ஸ்பாட்லைட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இடையே இணைஞ்சிருக்கிறவங்க நாஞ்சில் பி சி அன்பழகன் அவர்கள், அதிமுகவுடைய நட்சத்திர பேச்சாளர். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ உங்களுடைய பிஸி ஸ்கெடியூலில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுக்கு வந்து இன்டர்வியூ கொடுக்க ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய நீங்கள் பேசி கேள்வி கேட்டிருக்கிறோம், பார்த்துருக்குறோம். ஸோ உங்ககிட்ட வந்து இப்போ நடக்கக்கூடிய நிறைய என்ன சொல்றது செயல்களை பற்றியும் அண்ட் விமர்சனங்களை பற்றியும் உங்ககிட்ட கேட்கலான்ட்டு இருக்கிறேன். ஸோ அதில் முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ அதிமுகவுடைய நிலைப்பாடு அப்படின்றது எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க?
எங்க நிலைப்பாடு கரெக்டு தாங்க. எங்க நிலைப்பாடு முன்னாள் முதலமைச்சர் எங்கள் இது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் வந்து போராட்டங்கள்லாம் நடத்திட்டு வரதை நீங்க பார்த்துருப்பீங்க. ஏன் போராட்டம் நடத்துறோம்? யாருக்காக நடத்துறோம்? மக்களுக்காக நடத்துறோம்.
ஆனா இப்போ உங்களுடைய கட்சியிலேயே வந்து
நான் சொல்லிடுறேன், சொல்லி சொல்லல, அது அப்புறம் வந்துருங்க. அதாவது ஒரு கோமாளி அரண்மனைக்கு நுழைஞ்சான்னா அவன் ராஜாவாக முடியாது. அந்த அரண்மனையே கோமாளித்தனம் ஆக்கிவிடுவான். அப்படி ஒரு துருக்கிய பழமொழி இருக்கு. இது கோ இந்த ஆட்சி ஒரு கோமாளித்தனமான ஆட்சி. அப்ப அந்த ஆட்சிக்கு மக்கள் எதிராக இருக்காங்க. மக்களுக்கு ரொம்ப கோபம் வருது. அந்த கோபத்தின் வெளிப்பாடை போராட்டங்களால நிறைவு செய்வது எதிர்கட்சி.
ஆனா எதிர்கட்சி வந்து போராட்டத்தை உண்டாக்கணுன்றே மாதிரி தானே பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
தப்பு நீங்க இப்படி பார்த்தா நீங்க வந்து நாங்க சொல்லுவோம், நீங்க திமுக உங்களுக்கு கவர் கொடுத்தான்னு கேட்பேன்.
அது ஒருத்தவங்க வந்து ஒரு நியூட்ரலா இருந்து நான் கேட்க வேண்டிய கேள்வியை கேட்கிறேன்.
இல்ல நியூட்ரா நியூட்ரா கேட்கணும்னா அந்த ஆட்சியில உங்க மனசாட்சி, உங்க மனசாட்சியை தொட்டு கேட்கிறேன், உங்க மனசாட்சி தொட்டு கேட்கிறேன், சரியா இருக்கா?
நான் அப்படி கேட்கிறேன் நான் அப்படி கேட்கிறேன் மக்களை வந்து தூண்டி விடுற வேலையை பாக்குறாங்களோ அப்படின்ற மாதிரி கேட்கிறேன்.
இல்ல தவறு நடக்கும்போது அந்த தவறை வந்து நாங்க திருத்துறதுக்கு முயற்சிப்போம். இது திருந்த ஆட்சி, இது கல்லூரி மங்கன் ஆட்சி. இப்போ கல்லூரி, அந்த கல்லூரிக்கு பேரை வர சொல்லல, அது எங்க தலைவருடைய தலைவர் அந்த கல்லூரியில நடந்தில்ல. இப்ப தமிழ்நாட்டுல இவங்களுக்கு என்னன்னா, இவங்களால தமிழ் வளருது. எப்படி வளருது தெரியுமா? யாரும் சாருன்னு சொல்றது இல்லை. எல்லாரும் எங்க சந்திச்சா உள்ளேன் ஐயா வணக்க ஐயான்னு தமிழ் வாத்தியார் பேசுவாங்கல்ல, அது மாதிரி ஆக்கியாச்சு. சரி, யார் அந்த சாருன்னா அங்க வந்து தெளிவா தெளிவா தெரியும் அவர் தவறு பண்ணியிருக்கிறதுக்கு எல்லாமே இருக்கு ரெக்கார்ட்ல. அதை என்ன ஒரு சாருங்கிறது வருது. அப்ப அவருக்கு பின்புலம் என்னன்னு விசாரிக்கும் போது அதை வந்து நீங்க காட்டணும் இல்லையா? ஏன் சபாநாயகர் ஒரு மரியாதைக்குரிய பதவியில் இருக்காரு. அவரு அன்பு தம்பி, ஏன் அன்பு தம்பி ஞானசேகரன் அந்த குற்றவாளியை சொல்றாரு. அவரு கிட்டத்தட்ட அவர் சொல்ற பார்த்தா என்னன்னா எப்படி சொல்றாருன்னா, அவர் ஒரு கற்பழிப்பு தான் பண்ணியிருக்காராம்.
ஆனா நீங்க சொன்ன ஓகே, அவர் அவர் சொன்னது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க போராடினீங்க அதெல்லாம் சொன்னீங்க, ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணீங்க. ஆனா அப்படி போராட்டத்துல களத்துல இருந்தவங்களை புடிச்சு கொண்டு போய் மண்டபத்துல வைக்கும் போது அங்க உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டுல இருந்தார் ஜெயக்குமார். அவ பாத்தீங்கன்னா சுத்தி எல்லாரையும் உட்கார வச்சு பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாரு, எம்ஜிஆர் அவர்களுடைய பாட்டு பாடிட்டு.
இல்ல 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 ஏங்க இல்ல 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 இல்லைங்க, அது வருத்தங்க.
அப்போ உண்மையாலே அந்த பொண்ணுக்காக வருத்தப்பட்டு அவங்க வந்து பண்ணியிருந்தாங்கன்னா
எல்லாரும் ஒரு இடத்துல அடப்பட்டு இருக்கும்போது இப்போ வந்து ஒரு ஒரு பெரிய கனரகத்தை தூக்குறோம், வெயிட்டு தான். ஒரு ஒரு கானா பாட்டு பாடுறது இருக்க வலியை குறைக்கிறது, வலி வலியை குறைக்கிறது.
அது ம்
அது மாதிரி எல்லாம் ஒரு இடத்துல அடைஞ்சிருக்கும். தண்ணி கொடுக்கல, தண்ணி கொடுக்கல, பாத்ரூம் போறதுக்கு வசதி இல்லை, மற்றவங்க தொண்டர்கள் சோர்ந்துடப்படாகும் போது தலைவர் பாட்டை சும்மா ஒரு பேச்சு வழக்குல ஜாலியா பாடுறது தவறு இருக்கா?
தலைவர் பாட்டே பெண்களுக்கு சப்போர்ட் பண்ற விதத்துல ஏதாவது ஒரு பாட்டு பாடி இருந்தா கூட பரவாயில்லையே, அந்த மாதிரி பாடலையே.
நிறைய பாட்டு இருக்கு, அந்த பாட்டை பாடினாரு. பாடி இல்லைங்க, ஏங்க ஏங்க அப்புறம் அந்த பாட்டுலாம் நிறைய பாடினார். நீங்க ஏதோ ஒரு பாட்டை எடுத்துட்டு பேசக்கூடாது, அடுத்த சப்ஜெக்ட் வாங்க. ஓ, ஏதோ அவர் நிறைய பாட்டு பாட்ட தத்துவ பாட்டுலாம் இருக்கு, உன்னை அறிந்தால் எல்லாம் பாடியிருக்காரு. நீங்க அதை ஏன் சொல்லல? ஆ வாங்க.
உன்னை அறிந்தால்ன்றது வந்து தத்துவ பாட்டுன்றாலும் அந்த இடத்துல அந்த பாட்டு பாடுறதுக்கு பதில் இல்ல முழக்கத்தை கூட விட்டுருக்கலாமே, இந்த மாதிரி எங்களுடைய ஆட்சியில நடந்திருக்காது அப்படின்ற மாதிரி முழக்கத்தை விட்டுருக்கலாமே.
ஆ இல்ல ஏன் ஏங்க அது ஒரு அர இல்லைங்க, அது முடிஞ்சு ஏன்னா போராட்டம் முடிஞ்சு ஒரு அரங்கத்தில் நடக்கிறது.
உம் அப்ப அது சும்மா ஒரு பேருக்காக பண்ணக்கூடிய ஒரு போராட்டமா தானே தெரியுது.
அது வந்து ஒரு இல்ல ஒரு ஒரு இல்ல ஒரு அரங்க இல்ல வீரியமான போராட்டங்க தமிழ்நாடு ஃபுல்லாங்க. எத்தனை ஒரு சிறைவாசம்.
வீரியமான போராட்டம்னா அவங்க உள்ள அடைச்சிருந்தாலும் அப்பவும் அதுக்கான முழக்கங்கள் கொடுத்திருக்கணும்ல.
ஏன் போராட்டத்துக்கு போராட்டத்துக்கு அஇஅதிமுகவுக்கு தான் போராட்டத்தை வீரியமா நடத்தக்கூடியது உண்டு.
உம்
எங்களுக்கு தான் ஒரே கலர் ஒரே சட்டை, சரியா? அங்க போராட்டமா நீங்க நல்ல காலம், உங்க உங்க முடி வந்து கருப்பா இல்லை, நீங்க ஸ்டாலின் போற தெருவிலே கருப்பு போட்டுட்டு உங்க முடிய வைக்க முடியாது, துப்பட்டா போட முடியாது. அதான் இது கோமாளி ஆட்சிங்கிறோம்ல, கோமாளி ஆட்சி. முதல்வர் வந்து பெரிய தத்தி, உதயநிதி அதோட சின்ன தத்தி. அவங்க கணக்கு தெரியுமா உங்களுக்கு? ராமராஜருக்கு கணக்கு, ராமானுஜத்துக்கு கணக்கு சொல்லி கொடுப்பாங்க, அவ்வளோ கணக்கு புள்ளி. நான் ஒன்று கேட்க உங்களுக்கு நினைவூட்டுறேன், நீங்க மறந்துருப்பிய. அதாவது நாங்க எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும்போது பொங்கல் வரும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு பொங்கலுக்கு கொடுத்தாரு, கூட ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து ஐயாயிரம் கொடுக்கணுங்காரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு சேர்த்து நாலாயிரம் தானங்க வரும். இது அவர் கணக்கு. சின்ன தத்திக்கு கணக்கு என்ன தெரியுமா? நாங்க ஆறாயிரம் கோடி மத்திய அரசுகிட்ட கேட்டோம், மத்திய அரசு தரல, கொடுத்தது தொண்ணூற்றி நாற்பத்தஞ்சு கோடி. தொண்ணூற்றி நாற்பத்தஞ்சு கோடி. இப்படி ஒரு நம்பரே கிடையாது. இதுதான் புதுசு புதுசாக கண்டுபிடிக்காங்க. நீங்களே சிரிக்கிறீங்களா? அப்ப தமிழ்நாடு மக்கள் எவ்வளவு சிரிச்சிருக்கோம் வீடியோல பார்த்து.
இல்ல அப்படி பாத்தீங்கன்னா இதே போல ஒரு போராட்ட களத்துல எடப்பாடியார் ஆட்சியில இருக்கும் போது நடந்த சம்பவத்தை நான் டிவியில பார்த்துதான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு அவர் சொன்னது மட்டும் சரிங்களா?
இல்ல நீங்க எதை சொல்றீங்கன்னா கேளுங்க கேளுங்க.
அது மட்டும் அவர் வந்து ஒரு சிஎம்மா வந்து அவர் பண்ண வேலையா?
இல்ல பல டிவியில நான் வந்து இது பல விவாதங்கள்ல நான் தான் இதை பேசியிருக்கேன் இந்த சப்ஜெக்ட்.
ம் ம்
அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த களத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க ஆங்கர், நீங்க வெளியிருந்து பாக்குறீங்க, அங்க என்ன நடந்தது, நீங்க துப்பாக்கி சூட சொல்றீங்க, கரெக்டாக தான் நீங்களே சொல்ற, நான் சொல்லிடுறேன். அங்க துப்பாக்கி சூட்ல பல பேர் வந்து ஆளுங்கட்சி வந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கணும், கரெக்டா?
ஆமா.
ஆமா. சர்ச்சுகள்லையும் பல்வேறு இடங்கள்லையும் பல குருக்கள், அந்த லெட்டர் பேடு கட்சி நிறைய இருக்கு. அறப்போர் ஏகப்பட்ட ஏகப்பட்டவர் உள்ள புகுந்து கலவரத்தை ஒரு கலெக்டர் ஆபீஸுக்குள்ள போய் அந்த ஜீப்பை எரிச்சாச்சுன்னா மக்களுக்கு மக்கள் பயந்துருவாங்க. பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுக்கும்போது தான் அந்த துப்பாக்கி தூக்கக்கூடிய சூழலே ஆகுது. இதை நான் எவ்வளவு டிவியில சொல்லியிருக்கேன், எல்லாம் யூடியூப்ல இருக்கு, எடுத்து பாருங்க. பயர்றாங்க. இப்போ நீங்க ஒரு ஊருக்கு போறீங்க, கண்டனம் கலவரத்தை உருவாக்கியாச்சு, உருவாக்குனது அவங்க. கலவரத்தை உருவாக்கும் போது நீங்க ஒரு குடும்பத்தோட வர்றீங்க. அப்போ சிபிஐ ரங்கோத்தமன் கேள்வி கேட்டார், எங்களை திட்டினார். அப்போ அவர் முன்னாள் சிபிஐ டிவியில இருக்காரு. நான் கேட்கிறேன், நீங்க குடும்பத்தோட போறீங்க, கலவரம் நடக்குங்க, குழந்தை குட்டியோட நம்ம இருக்கோம், ஒரு பதட்டம் ஆயிடுவோம். அந்த பதட்டம் ஆகும்போது நாம வந்து எங்கேயோ ஒரு போலீஸ்காரனை பார்த்தா நமக்கு பயம் விலகும்.
நம்மளை காப்பாத்துறதுக்கு போலீஸ் வருவார்னு நம்பிக்கை உண்டு. போலீஸ் துறையை குறைவா சொல்லாதீங்கன்னு நான் சொல்றேன். அப்படி கலவரம் உச்சக்கட்டத்துக்கு போகும்போது கண்டடங்கள்லாம் இந்த கலவரக்காரர்கள் கிராமத்து மக்களை மூலச்செலவை செய்து பிரச்சனையை பெருசாக்கும் போதுதான் அந்த துப்பாக்கி நடத்த வேண்டியது வந்து.
அது எப்படி ஒரு நாட்டினுடைய முதலமைச்சருக்கு தெரியாம அப்படி ஒரு சூ துப்பாக்கி சூடு வந்து நடத்தியிருப்பாங்க? அவர் அப்படி நடந்திருந்தாலும் உடனே அவர்கிட்ட சொல்லியிருக்கணும். அவர் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்றது வந்து அவருக்கு மரியாதை இல்லாம பண்ணிட்டாங்கன்ற மாதிரி தானே எடுத்துக்கணும்.
இல்ல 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 நீங்க புரிஞ்சுக்கணும். ஒரு கிரிட்டிக்கல் பொசிஷன் இருக்கும்போது ஒரு நொடியில எடுக்கக்கூடிய விஷயங்களுக்கு போலீஸ் வந்து மேல எல்லாம் கேட்க மாட்டாங்க. இப்போ மத்திய அரசு இருக்கு, இல்ல அப்படி இல்ல இல்ல கேட்கறதுக்கு அங்க பதட்டமான டைம் டைம் இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
அப்ப சிஎம்க்கு பவர் இல்லாம இருந்திருக்குது. இந்த எடப்பாடியார் இருக்கும் போது அவங்க வந்து மதிக்கல அப்படின்ற மாதிரி தானே தெரியுது.
ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு அந்த அதிகாரமும் இருக்கு. நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு நாட்டுல உடனே கலவரம் பெருசாச்சுன்னா நாட்டை காப்பாத்துறது முதல்ல மைய மத்திய அரசு. திமுக சொல்ற தமாஸ் ஒன்றிய அரசு இல்ல, அவங்க ஒன்றிய அரசுன்னு முதல்ல சொல்லுவாங்க. அவங்க அப்பா பேர்ல ஒரு நாணயம் வெளியிட்டோம்னா அது ஒன்றிய அரசு ஆயிடும். அந்த மாதிரில நாங்க சொல்லல, மத்திய அரசு தான் நமக்கு எப்பவுமே ரெக்கார்டிக்கல். அப்போ மத்திய அரசு உடனே என்ன செய்யும்? ஒரு பிரதமர் வெளிநாட்டுல இருக்கலாம், எங்கேயும் இருக்கலாம், உடனே தொடர்பு கொண்டு எல்லாம் பண்ண முடியாதுங்க. அது அந்தந்த பிரிவு தான் பண்ணும், பிரிவு தான் பண்ணும். உள்துறை இருக்கு, பல பிரிவுகள் இருக்கு, கலெக்டர் இருக்காரு, அதுல எல்லாம் கலெக்டர் வருவார்.
ஓகே, இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கட்சியில ஆஹ் ஒற்றை தலைமை அப்படின்னு சொல்லிட்டு பேசினவங்க எல்லாம் வந்து பிரிஞ்சு போய் அவங்கவங்க ஒரு ஒரு பக்கம் வந்துட்டு பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆஹ் பழைய மாவு போட்டு அரைக்கிறீங்க. இப்போ ஒரே ஆளு ஏங்க, ஒரே தலைவர் எங்களுக்கு எடப்பாடியார் தான்.
இது
அவங்க எல்லாம் வந்து இல்ல, அவங்க எல்லாம் தனி கடையை திறந்து எங்கேயும் போய் காணாம போயாச்சு.
அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
ஆள் இல்லா கடையில டீ ஆத்துற கதைகளை சொல்லாதீங்க. இப்போ எல்லாருக்குமே தெரியுமா, ரெட்டையில அதனுடைய தலைவர் எடப்பாடியார் குக்கிராமம் பாட்டிக்கே தெரியும்.
ம்
உங்களுக்கு ஒரு தமாசு தெரியுமா? கழிஞ்ச எலெக்ஷன் நடந்து உதயநிதியை கூட்டிட்டு போனாங்க. இப்போ எலெக்ஷன் நடந்து இல்லையா பார்லிமெண்ட், எங்கேயாவது ஒரு லேடிஸை தென்படுவான்னு பார்த்தாங்க, லேடிஸ் கிடைக்கல. அப்புறம் ஒரு வயசான அம்மா இருந்து இவரும் பிடிச்சி போட்டோ எடுத்தாச்சு. வேண்டாம் நான் இப்போ எனக்கு செல்போன்ல காட்டுறேன், போட்டோ எடுத்து முடிஞ்சோன்னு தெரியும், அது ரெட்டையில போட்ட சேலையை கட்டியிருக்கு.
ம்
அந்த அம்மா பேசவே விடல. அந்த லட்சத்துல இருக்கு திமுக.
ஓகே, ஆனா இப்போ வந்து எடப்பாடியார் வந்து ஒரு ராஜதந்திரி அப்படின்ற மாதிரி பேச்சு அடிப்படையுது, அது உங்களுக்கு தெரியுமா?
அரசியல்வாதி எல்லாருமே ராஜதந்திரங்கிறது நல்ல வார்த்தை தானே. ராஜதந்திரங்கிறது நல்ல வார்த்தைங்க இல்லைங்க.
அப்ப எடப்பாடியார் ராஜதந்திரி தானே ஒத்துக்கிறீங்க?
ராஜதந்திரிங்கிறது ராஜதந்திரிங்கிறது அரசியல் வியூகங்க. ஒரு கட்சி நடத்தணும், அதை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லணும். எங்களுடைய ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கு தளபதிகள் அதெல்லாம் அந்த சிகரத்தை அடையிறது கொண்டு போறதுக்கு அது ராஜதந்திரமா தந்திரங்க. ராஜதந்திரங்கிறது அது வந்து யுவான் சுவாங் காலத்திலே இருக்கு.
சோ அப்ப
மன்னராட்சி ராஜதந்திரங்கிறது என்னது? ராஜதந்திரங்கிறது நீங்க வந்து நீங்க அதுக்கு நல்ல பேர் தான் உண்டு. ராஜதந்திரங்கிறது அறிவார்ந்த ஒரு ஒரு பாதையில, சாணக்கியன் வகுத்து பாதையில அந்த ராஜதந்திரம் இருக்கு.
இன்னொரு பக்கம் இப்படி கேக்குறேன் நானு, இப்போ பிஜேபியுடன் இருக்கக்கூடிய அந்த அலையன்ஸ், அதாவது கூட்டணி கிடையாது, நாங்க தனித்து தான் போட்டியிட போறோம், நாங்க வந்து அவங்களோட கூட்டணியில இல்லைன்னு பல இடத்துல சொல்லிட்டு, ஆனாலும் இப்போ இவர் நடத்துற அதாவது கவர்னரையும் அண்ட் ஹெச் ராஜாவையும் வந்து மர்மமா வந்து ஜெயக்குமார் அவர்கள் போய் சந்திச்சிருக்கிறாங்க அப்படின்ற பேச்சு அடிப்படுது. சோ அண்டர் கிரவுண்ட்ல இவங்க வந்து அலையன்ஸ்ல தான் இருக்கிறாங்களா?
இது இது இல்ல கிடையாது. நான் ஒண்ணு கேட்கேன். இல்ல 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 நீங்க வந்து இந்த இந்த யூகத்துல பேசக்கூடாது. அதுல வந்து யூகத்துல வந்து நீங்க வீடு இல்ல மாலையை கட்டிருக்கீங்க போல, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இதுக்கு ஆதாரம் இல்லாத பேச்சுக்களும் நீங்க சொல்லக்கூடாது. ஆதாரம் கிடையாது. இப்ப நீங்க நான் கேட்கேன், இவ்வளவு கேட்டீங்க, இந்த இது ஒரு அவலமான ஆட்சி.
ஓகே,
இந்த அமைச்சர்கள் உளர்ன ஏதாவது என்கிட்ட கேட்டீங்களா? இது நான் தான் எப்ப கேட்பிய?
அது கேட்க போறேன், அது தொட கேக்குறேன். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கட்சிகளை இல்ல உங்களுடைய
அமைச்சர்கள் சொன்ன உள உளர்ன எல்லாம் வரிசையா சொல்றேன் நான், ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஆனா இவ்வளவு பெரிய முட்டாள்களோட கூட்டமா எதுக்கு?
ஆனா இப்ப நீங்க அப்ப இதுக்கு இதுக்கு நீங்க பேச மாட்டீங்களா? இதுக்கு பதில் வர மாட்டுது.
இல்ல அது ஆதாரம் இல்லாத தானே. ஆதாரம் இல்லை எப்படி சொல்ல முடியும்?
அப்போ நீங்க வந்து ஆட்சிக்கு மறுபடியும் வந்ததுக்கு அப்புறமா எந்த நம்பிக்கையில நாங்க நாங்க வந்து மறுபடியும் பிஜேபியோட சேர மாட்டீங்கன்னு நம்புறது?
எங்க எங்க இல்ல இல்ல எங்க தலைவர் வந்து அந்த இல்ல கூட்ட இல்ல அரசியல் வந்து கூட்டணி நிலைப்பாட்டை வந்து நான் ஒரு சாதாரண நட்சத்திர பேச்சாளர் தான், நான் சொல்லக்கூடாது.
ஓகே
முறையா தானே கூட்டணி வந்து அதை வந்து சொல்ல வேண்டியது எங்க தலைவர். எங்கிட்ட கூட்டணி பத்தி நான் சொல்லுவேன்னு பல அறிக்கையில பல டிவியில லைவாவே நீங்க பார்த்திருப்பீல்ல, டிவி பார்க்கறது உண்டா? அப்ப சொல்லியிருக்காரு. அதனால கூட்டணி பத்தி நான் பேச வேண்டாம்.
ஓகே இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு தான் எல்லாரும் தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்க, சட்டசபை எலெக்ஷனுக்கு. அதுல வந்து நீங்க பாமக, அதுக்கப்புறமா தேமுதிக இந்த மாதிரி கட்சிகளோட கூட்டணி வச்சாலே கண்டிப்பா நீங்க சாலிடா வெற்றி பெறலான்றது எல்லாரும் சொல்லக்கூடிய பொதுமக்களுடைய கருத்தா இருக்குது.
நீங்க உங்க சொல்லிட்டீங்களா?
இருங்க இருங்க சொல்லி முடிச்சிடுறேன் சொல்லி முடிச்சிடுறேன்.
சொல்லிட்டீங்களா? ஆ ஆ
இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து விஜய வந்து போய் நாடுறாங்க, விஜய் கூட பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பேச்சு இருக்குது. இந்த பக்கம் வந்து பிஜேபி கிட்டயும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க அப்படின்ற மாதிரியும் பேசுறாங்க. இது
உங்க கேள்வி பதில் சொல்றேன். அறுபத்தேழுல இருந்தே கூட்டணி ஆட்சி தான்.
உம்
ஒரு கட்சி ரயில் இன்ஜின்னா அதனுடைய பெட்டிகள் எல்லாம் கூட்டணி.
கூட்டணி.
அதுல சில நேரம் சில கொட்டி அந்த சில பெட்டிகள் வந்து அங்க அதிகமா இருந்தா கொஞ்சம் மறிஞ்சிடும். சில சில பெட்டிகள் வரணும். இப்போ அங்கிருந்து அங்க சில பெட்டிகள் நிறைய கலந்துரும் பொழுது கம்யூனிஸ்ட் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாச்சு. வேங்கைவயல் திருமாவளவன் அவர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாச்சு. எங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு வருஷத்துக்கு இருபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி ஆறுல நடந்த அந்த வேங்கைவயல் அந்த குடிநீர் தொட்டி என்ன சரியா அதுக்கு யாருன்னு அடையாளம் சரியா காட்டல, காட்டுறது சரியா இல்ல. சிபிஐசிடி வேண்டாம், சிபிஐன்னு எல்லாரும் சொல்றாங்க. இதுல ஒரு தமிழ்நாடு போலீஸ் ரொம்ப அறிவார்ந்த விஷயம் தானே. அதுல நுண்ண நுண்ணறிவுல கொண்டு போய் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? எல்லாத்தோடைய மலத்தை டெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதில் கண்டுபிடிக்கணும். உலகம் ஃபுல்லா எல்லாருக்கும் கழிவும் ஒண்ணுதான். சிரிக்காதீங்க. இப்படி நிறைய கோமாளித்தனமா இருந்தது, கண்டுபிடிக்கவே முடியல.
ஆனா இப்ப நீங்க விஜய் கூட பேச்சுவார்த்தை நடக்குதுன்றது உண்மையா இல்லையான்றது வந்து சொல்ல மாட்டேன்.
இல்ல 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 கூட்டணி முக்கியம்தான். ஆனா எந்த கூட்டணி எப்படி முடிக்கணும்னு தலைவர் தான் முடிவு பண்ணணும்.
ஓகே.
அவர் எதை சொன்னாலும் சரிதான். அவர் அவர் எந்த கூட்டணினாலும் நாங்க அதை ஏத்துக்கிட்டு நடக்கிறது தானே ஒரு தொண்டனுடைய அழகு. அதுக்கு எல்லாரும் தயாரு. ஆனா கூட்டணி வரும்.
ஆனா ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா புதுசா வரக்கூடிய கட்சிகளை வளர விடக்கூடாதுன்றதுக்காக இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி அவங்கள வந்து அடக்கிறதும், இன்னொரு பக்கம் வந்து நாங்க இல்லைன்னா அதிமுக தான் அப்படின்றத மாத்தி மாத்தி பண்ணணும் அப்படின்றது.
அருமையான கேள்விங்க. ஒரு கேள்வி கரெக்டு இல்ல. அதுதான் விஜய் வந்து இப்ப கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. நான் அவர் படங்களுக்கு அசிஸ்டண்டா இருந்தேன், உங்களுக்கு தெரியும்.
ரைட்டரா இருந்திருக்கு.
ஆமா, ரைட்டரா இருந்திருக்கு, உதவி இயக்குனர். அப்பா எனக்கு குருநாதர். அவருடைய ஆரம்ப வளர்ச்சியை நான் பார்த்தவன். நல்லா டான்ஸ் ஆடுவார், பெருசா வருவாருன்னு சொன்ன சொன்னேன் நான்.
ம் ம்
அது வேற, அரசியல் வேற.
ம் ஆமா.
அவங்க எனக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு. அவங்க வீட்டுல எல்லாரும் கொஞ்சம் சைல்டுஹுட்.
இல்ல, ஒரு நடிகரா ஒருத்தரை பிடிக்கிறதுக்கும் அரசியலுக்கும் வேற.
இல்ல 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 அதைத்தான் சொல்றேன். இல்ல, அரசியல் வர்றதுக்கு யாரும் வரலாம், வந்திருக்காரு, அது அவருடைய அவருடைய உரிமை. இப்போ அவர் வந்த உடனே உதயநிதிக்கு பொத்துட்டு இவர் பேர் சொல்ல மாட்டேங்கிறாரு, அவனுக்கெல்லாம் பதில் சொல்லணுமான்னு இடையில பேசியிருக்காரு. என்ன திமிரு! உதயநிதிக்கு ஒண்ணுமே தெரியாது. அது இந்த சிவகாசி சித்த வைத்தியசாலை இருக்குல்ல, ஒரு விளம்பரம் வருவாங்க தெரியுமா, பாட்டன் பேரன் எள்ளு பேரன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இது கருணாநிதி, அப்புறம் வந்து ஸ்டாலின், அப்புறம் கனிமொழி, அப்புறம் உதயநிதி, இன்பநிதி, இனி பாடாவதி காலாவதின்னு அது போயிட்டே இருக்கும். அது ஒரு சித்த வைத்தியசாலை மாதிரி ஆயாச்சு. கார்பரேட் கம்பெனி. யாரும் வரப்படாதா, எல்லாரும் வருவோம், கட்சி யாரும் ஆரம்பிப்போம், யாரும் ஜெயிப்போம்
இல்ல இப்ப அவங்க ஒண்ணு அவங்க இல்லைன்னா அதிமுக அப்படின்னு பேசுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு தான் அவங்க வந்து எதிர்கட்சியா இருக்கணும்ன்ற மாதிரி எல்லாம் அவங்க தோணக்கூடியது.
இல்லையா? எங்க தலைவர் சொல்லியிருந்தாரு, அதை வந்து அவருக்கு உரிமை வாழ்த்துன்னு சொல்லியிருந்தாரு.
ம்
அதை புரிஞ்சுக்கிடுங்க. வாழ்த்தாத ஒரே ஆட்கள் வந்து யாரு? அது உலக மகா சாக்ரட்டிஸுக்கு அறிவு சொல்லி கொடுத்த ஸ்டாலினும் பெர்னாட் சாப்துக்கு தத்துவம் சொல்லி கொடுத்த உதயநிதி தான். அவங்களுக்கு வராது வாழ்த்து, அவங்களுக்கு எப்பவுமே கொடுக்க தெரியாது. அஇஅதிமுகவுக்கு தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து தலைவர் கொடுத்தது கொடுக்க தெரியும், இது வாங்க மட்டும்தான் தெரியும். அதான் நிகழ்கால திமுக. அந்த கால திமுக
சோ அப்போ அவங்க சொல்லக்கூடியது நீங்க அக்செப்ட் பண்றீங்களா? நாங்க தான் எங்க ரெண்டு ரெண்டு பெருங்கட்சினா அது நாங்க தான்ன்றது நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களான்னு கேக்குறேன். அவர் சொல்றது
கட்சியில பெரிய கட்சி அது இல்லைன்னு சொல்லி
அதான் ஒண்ணு ஆளுங்கட்சியா இருப்போம், இல்லைன்னா எதிர்கட்சியா இருப்போம் அப்படின்றது.
இல்ல, கட்சியில பெரிய கதை அது ப்ரூவ் பண்ண, அது நிரூபிக்கப்பட்டது தானே.
ம்
அஇஅதிமுக அடுத்தால தான், நீங்க முதல்ல அதை சொல்லக்கூடாது. அஇஅதிமுக அடுத்தால தான் திமுக. தொண்டர்கள் ஒரு கோடி மாதிரியே இருக்கிறது எங்களுக்கு தான். அது வந்து அது வந்து அது தலைவர் காலத்துல இருந்து என்ன அப்படிதான் இருக்கு.
அதிகப்படியான தொண்டர்கள்
அதனால தானே இந்த ஓட் பேங்க். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் எங்களுக்கு ஓட்டு ஓட்டு சதவீதம் எத்தனை சொல்லுங்க நீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி
சட்டமன்ற தேர்தலில், கழிஞ்ச சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு வித்தியாசம் எவ்வளவு?
வித்தியாசம் மூணு பர்சன்ட் இல்ல,
ரெண்டு பர்சன்ட், ரெண்டு லட்சத்து சில்லற.
இந்த மூணு பர்சன்ட்ல வந்து ஓகே.
அது ரெண்டு பர்சன்ட் ரெண்டு லட்சத்து சில்லறங்க. தீநகர்ல நூத்தி ஐம்பத்தி ஏழு ஓட்டு தான். அதுல அதுல வந்து கூட்டணி நீங்க சொன்னதை ஒத்துக்கிட்டேன்.
ம்
கூட்டணி கணக்குகள் மாறும்போது இப்போ நீங்க ஒத்து வந்தாதான் கூட்டணி, ஒத்து வரலன்னா அது கூட்டணி இல்லை, அப்ப அது பிணக்காயிடும். அப்படிதான் அந்த
இல்ல இன்னொரு பக்கம் இன்னொரு பக்கம் அந்த கூட்டணி பத்தி பேசும்போது, ஏதாவது பிஜேபி பத்தி பேசும்போது நீங்க அது மேல மேல இடத்துல தான் முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இருந்தாலுமே அண்டர் கிரவுண்ட்ல நான் கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எடப்பாடியாருடைய ஓகே சரி, இல்லைன்னா உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் ஓகே இருங்க,
நீங்க எப்பவுமே அண்டர் கண்டர் தான் பேசுவீங்களா? நீங்க நீங்க போஸ்ட் கார்டு மாதிரி நான் இருக்கேன், நீங்க இல்லைன்னு கவர்மெண்ட் நீங்க கேட்கக்கூடாது.
ஓகே அதுதான். அதாவது எடப்பாடியாருடைய மகன் மூலமா பிஜேபியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அது வந்து சொல்றாங்க.
ஆதாரம் இருக்கா? இன்னைக்கு பத்திரிகையில போட்ட படிச்சுட்டு என்கிட்ட பேசக்கூடாது, இன்ஜினியரோட ரிப்போர்ட்டர் பார்த்துட்டு பேசக்கூடாது. அது ஆதாரம் கிடையாது, அது ஆதாரம் கிடையாது. பத்திரிகையில எனக்கு தெரியும், சில பத்திரிகையில வரோம் எனக்கு தெரியும்.
பட் இருந்தாலும் பத்திரிகையில வந்ததை கேக்குறோம்ல, அது அது ஆதாரம் இல்லைன்றது நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
அது அப்ப பத்து சரி, நான் நான் வந்து சில பத்திரிகை நான் அதான் நான் சில பத்திரிகையில ரூபா கொடுத்து ஒரு பக்கம் போட முடியும். போட்டா நீங்க நம்புவீங்களா?
ம்.
அடுத்த அது தவறு, அது தவறு, அது அதான் சொல்றோம்ல தவறு.
அது மக்கள் படிக்கிறாங்க. அது அது நீங்க சொல்லும் போது தானே மக்களுக்கு தெரியும். ஆ ஓகே.
அப்படி இல்லவே இல்லை. ஏங்க நான் ஒண்ணு கேட்க, அமெரிக்கா போனாரு முதல்வர், மனைவி அழைச்சிட்டு போனதை நான் தவறுன்னு சொல்லல.
ம்.
அங்க போய் ஒரு சிலைக்கு முன்ன கையை காட்டி அவர் அதுக்கு ஒரு பாட்டு வர மீம்ஸ் போட்டாங்க, கண்மணி அன்போட காதலன்ட்டு. அந்த நடு ரோட்டில் இருக்க ஒரு சிலையில பின் பண்றது, இப்படி எல்லாம் பண்றது ஒரு முதல்வர் கழகம் இல்ல. எங்க எடப்பாடியாரும் வெளிநாட்டுக்கு போயிருந்தாரு, இங்கேயா ஃபேமிலி காட்டியிருக்கா. ஃபேமிலி ஆட்சி இல்லது, இது ஜனநாயக ஆட்சி அஇஅதிமுக, அது குடும்ப ஆட்சி. நீங்க எங்கேயா பாத்திருக்கீங்களா? பாக்கல
அப்ப இப்ப வந்து எடப்பாடியார் அதுக்கு அடுத்தபடியா மகன் வரமாட்டாருன்றீங்களா?
இல்ல, வாய்ப்பே இல்லை. நானே சொல், வாய்ப்பு இல்லை.
கண்டிப்பா.
இது ஜனநாயக கட்சி, மக்கள் எங்கள் எங்களுடைய தொண்டர்கள் தான் முடிவு பண்ணணும். அதுக்கு களம் களத்துல இப்போதைக்கு இல்லை.
ஏன்னா இதே போலதான் திமுகலயும் சொன்னாங்க, நான் அரசியலுக்கு வரமாட்டேன், நான் வந்து நிக்க மாட்டேன் அப்படிலாம் சொல்லிட்டு, ஆனா
அது கருணாநிதி காலத்துல இருந்து ஏகப்பட்ட தலைமுறையே வந்தாச்சு. அது ஏகப்பட்ட தலைமுறையே வந்தாச்சுங்க. நீ ஒரு பேரை சொல்லி ஒரு பேரை சொல்லிட்டு இருக்கிறிய, அதுக்கு அடுத்தால இவர் வருவாரா அப்படிங்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் இப்போதைக்கு இல்லை.
ஆஹ் இப்போ உடனே இப்போதைக்கு இல்லன்ட்டு.
இல்ல இல்ல இப்போதைக்கு இல்லைன்னா நம்ம களத்துல இல்ல இல்ல நம்ம சொல்ல முடியாது. இப்ப களத்துல இருந்தா தானே சொல்லணும். இப்ப உதயநிதி களத்துல இருக்காரு, அவருடைய பையன் இருக்காரு, என்ன என்ன நீதி இன்ப நீதியா, அது களத்துல இருக்காரு, களத்துல இருக்காரு.
ம்.
ஜல்லிக்கட்டு கலெக்டரை எழுப்பி விட்டு அங்க உட்கார வச்சாச்சு. ஏன் அதை ஏன் நீங்க கேட்க மாட்டேங்கிறிய?
அவர் படிக்கிற பையன் தானே.
படிக்கிற பையனா கலெக்டர் எழுப்பணுமா?
அது இல்ல, களத்துல இருக்கிற களத்துல இருக்கிறாருன்றீங்க.
இவங்க ஒரு நாளும் கல இவங்க ஒரு நாளும் கலெக்டர் ஆக முடியாது. இந்த குடும்பத்துல யாரும் ஐஏஎஸ் படிச்சு பாஸ் ஆக முடியாது. ஏன்னா அது மூளையே கிடையாது, மூளை வேணும்.
ஓகே. ஸோ எனவே உங்களுடைய கட்சி பத்தியும் இப்ப நடக்கக்கூடிய நிறைய சம்பவங்களை பத்தியும் முக்கியமா திமுகவுடைய ஆட்சி எப்படி இருக்குதுன்றதை பத்தி கருத்துக்களை பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.